வணக்கம். நம்மளோட இந்த டிஜிட்டல் உலகத்துல டேட்டாவை பாதுகாப்பா வச்சுக்கிறது எவ்வளவு முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இன்னைக்கு நாம சைபர் பாதுகாப்போட ஒரு ரொம்ப முக்கியமான அம்சத்தை பத்தி பார்க்க போறோம். அதுதான் இரகசியத்தன்மை, அதாவது கான்ஃபிடென்ஷியாலிட்டி. ஒரு கவர்மெண்டோட டாப் சீக்ரெட் ஃபைலுக்கும் நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு அனுப்புற ஒரு சாதாரண டெக்ஸ்ட் மெசேஜுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை இருக்கு.
அந்த பதில் இரகசியத்தன்மை. ஆமாங்க, கான்ஃபிடென்ஷியாலிட்டி. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க தகவல் நீங்க யாருக்கு அனுப்ப நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் போச்சேரணும். வேற யாரும் அதை பார்க்க கூடாது. இதுதாங்க நம்ம டிஜிட்டல் பாதுகாப்போட முதல் படி.
இந்த இரகசியத்தன்மைங்கிறது சைபர் பாதுகாப்போட அஸ்திவாரமான C I A ட்ரையாட்ல ஒரு பகுதி. இல்ல இல்ல இது அமெரிக்காவோட உளவு அமைப்பு கிடையாது. இங்க சிஐஏனா கான்ஃபிடென்ஷியாலிட்டி, அதாவது இரகசியத்தன்மை, இன்டெகிரிட்டினா ஒருமைப்பாடு, அப்புறம் அவைலபிலிட்டினா கிடைக்கும் தன்மை. இந்த மூணு தூண்கள்ல நாம இன்னைக்கு முதல் தூணான இந்த இரகசியத்தன்மை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இரகசியத்தன்மைனா உண்மையில என்ன அர்த்தம்னு பாத்திரலாம்.
இதுதான் அதோட ஃபார்மல் டெஃபினிஷன். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு தகவலை யார் பார்க்கணுமோ அவங்க மட்டும்தான் பார்க்கணும். சம்பந்தம் இல்லாத மத்த யாரும் அதை பாத்திரக்கூடாதுன்னு உறுதி பண்றது தான் இரகசியத்தன்மை. நிறைய பேரு இந்த இரகசியத்தன்மை, அதாவது கான்ஃபிடென்ஷியாலிட்டியும் தனியுரிமை, அதாவது பிரைவசியும் குழப்பிக்கிறாங்க. பாருங்க, தனியுரிமைங்கிறது உங்க தகவலை கட்டுப்படுத்துற உங்க உரிமை. இரகசியத்தன்மைங்கிறது அந்த உரிமையை பாதுகாக்கிற ஒரு மெக்கானிசம். ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு டாக்டர் பேஷண்டோட விவரங்களை ரகசியமா வச்சுக்கிறது அவரோட கடமை. ஏன்னா அது அந்த பேஷண்டோட தனியுரிமையை மதிக்கிற செயல்.
இங்க ஒரு முக்கியமான கொள்கை இருக்கு. அது என்னன்னா, ஒரு கம்பெனிக்குள்ள வேலை செய்யறவங்களுக்கு பெர்மிஷன் இருந்தா கூட எல்லா தகவலையும் அவங்களால பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு, ஒரு டேட்டாபேஸ் அட்மினுக்கு சர்வர் மேல முழு கண்ட்ரோல் இருக்கலாம். ஆனா அவருக்கு கம்பெனியோட ஃபைனான்ஸ் டேட்டாவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா அந்த தகவலை பார்க்கறதுல இருந்து அவரை தடுக்கணும். இதுக்கு பேரு தான் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை கொள்கை.
நம்மளோட டேட்டா பொதுவா மூணு நிலையில இருக்கும். ஹார்ட் டிரைவ்ல சேவ் பண்ணி வச்சிருக்கும் போது அது ஓய்வுல இருக்கு, அதாவது அட் ரெஸ்ட். ஒரு இமெயில் மாதிரி நெட்வொர்க்ல போகும்போது அது பயணத்துல இருக்கு, அதாவது இன் டிரான்சிட். நாம் அதை ஒரு சாஃப்ட்வேர்ல யூஸ் பண்ணும்போது அது பயன்பாட்டுல இருக்கு, அதாவது இன் யூஸ். ஒரு நல்ல பாதுகாப்பு சிஸ்டம் இந்த மூணு நிலையிலையுமே நம்ம டேட்டாவை பாதுகாக்கணும். சரி, இந்த இரகசியத்தன்மையை எப்படி நாம நடைமுறைக்கு கொண்டு வர்றது? நம்மளோட இந்த டிஜிட்டல் பெட்டகத்தை பாதுகாக்க என்னென்ன டூல்ஸ், என்னென்ன விதிகள் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
நம்மளோட முதல் பாதுகாப்பு அரண் என்கிரிப்ஷன், அதாவது குறியாக்கம். இது ஒரு சீக்ரெட் கோடு மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒருவேளை உங்க டேட்டா திருடு போனா கூட இந்த சீக்ரெட் கோடு தெரியாதவங்களுக்கு அது என்னன்னே புரியாது, அதை படிக்கவும் முடியாது.
இதுல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு சிமெட்ரிக் என்கிரிப்ஷன். இதுல ஒரே ஒரு சாவி தான், அதை வச்சு தான் பூட்டணும், அதை வச்சு தான் திறக்கணும். இது ரொம்ப வேகமா வேலை செய்யும். இன்னொன்னு ஏசிமெட்ரிக் என்கிரிப்ஷன். இதுல பூட்டுறதுக்கு ஒரு சாவியும் திறக்கிறதுக்கு ஒரு தனி சாவியும் இருக்கும். இதனால சாவியை யார்கிட்டயும் ஷேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. அதனால இது ரொம்பவே சேஃப். என்கிரிப்ஷனுக்கு அடுத்ததா அணுகல் கட்டுப்பாடு, அதாவது ஆக்சஸ் கண்ட்ரோல். இத ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி நினைச்சுக்கோங்க. யாரு உள்ள வரா, அவங்க எதெல்லாம் பார்க்கலான்னு தீர்மானிக்கிறது இவர்தான். இதுல ரெண்டு ஸ்டெப் இருக்கு. மொத ஸ்டெப் ஆத்தென்டிகேஷன். இது சிம்பிளா நீங்க யாருன்னு கேக்குற மாதிரி உங்க ஐடியை செக் பண்றது. ரெண்டாவது ஸ்டெப் ஆத்தரைசேஷன். இது வந்து ஓகே, நீங்க யாருன்னு தெரிஞ்சிடுச்சு, இப்போ நீங்க எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது. சிஸ்டம்ஸ் உங்களை அடையாளம் கண்டுபிடிக்க மூணு வழிகளை பயன்படுத்துது. ஒன்னு, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், பாஸ்வேர்ட் மாதிரி. ரெண்டு, உங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயம், உங்க ஃபோன் மாதிரி. மூணு, நீங்களாவே இருக்கிற ஒரு விஷயம், உங்க கைரேகை மாதிரி. இதுல ஏதாவது ரெண்டையாவது ஒன்னா சேர்த்து யூஸ் பண்றதுக்கு பேரு தான் மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன், அதாவது எம்எஃப்ஏ. இப்போ இந்த டிஜிட்டல் பெட்டகத்தை தாக்க வர்ற எதிரிகளை பத்தி பார்ப்போம். இந்த ரகசியத்தன்மைக்கு என்னென்ன அச்சுறுத்தல்கள் இருக்கு?
டெக்னாலஜி எவ்வளவுதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் ஒரு செக்யூரிட்டி சிஸ்டமோட வீக்கான லிங்க் பெரும்பாலும் அதை உருவாக்குற, அதை பயன்படுத்துற மனுஷங்க தான். இந்த மேற்கோள் அது ரொம்ப அழகா சொல்லுது.
First phishing. உங்க பேங்க்லேருந்து வர்ற மாதிரி ஒரு இமெயில் வரும், ஆனா அது உங்களோட பாஸ்வேர்டை திருடுறதுக்கான ஒரு பொறி. அடுத்தது ப்ரீ டெக்ஸ்டிங். ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து கால் பண்றோம்னு சொல்லி ஒரு பொய்யான கதையை உருவாக்கி உங்ககிட்ட இருந்து தகவலை வாங்குறது. இது ரெண்டுமே நம்மளை ஏமாத்தி வேலை வாங்குறது தான்.
இது மட்டும் இல்ல, பப்ளிக் வைஃபைல நம்ம டேட்டாவை ஒட்டு கேட்கறது, என்கிரிப்ட் பண்ணாத லேப்டாப் இல்லனா போனை திருடுறது, நீங்க பாஸ்வேர்ட் டைப் பண்ணும்போது எட்டி பார்க்கறது, இது எல்லாமே ஆபத்து தான். சில சமயம் கம்பெனிக்குள்ள இருக்கிறவங்களே கூட வேணும்னேவோ இல்ல தெரியாமலோ டேட்டாவை லீக் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி அச்சுறுத்தல்கள் நடந்தா என்ன ஆகும்? இதுக்கு ஒரு நிஜ உலக உதாரணம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்த எக்விஃபேக்ஸ் பேரழிவு. பதினான்கு கோடியே எழுபது லட்சம். இது எக்விபேக்ஸ் டேட்டா பிரீச்ல பாதிக்கப்பட்ட அமெரிக்கர்களோட எண்ணிக்கை. இந்த நம்பரோட தாக்கத்தை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
அவங்க திருடுனது சாதாரண டேட்டா இல்ல. பேரு, சோஷியல் செக்யூரிட்டி நம்பர், பிறந்த தேதி, அட்ரஸ்னு ஒருத்தரோட அடையாளத்தையே திருடக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள்.
இது எப்படி நடந்துச்சு? மார்ச் மாசம் ஒரு சாஃப்ட்வேர்ல ஒரு பெரிய குறைபாடு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனா எக்விஃபேக்ஸ் அதை சரி பண்ணல. மே மாசம் ஹேக்கர்ஸ் அந்த ஓட்டையை பயன்படுத்தி உள்ளே நுழைஞ்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா உள்ளே இருந்தே எல்லா டேட்டாவையும் திருடிட்டு இருந்திருக்காங்க.
இங்க நாம முன்னாடி பார்த்த இரகசியத்தன்மையோட மூணு முக்கியமான கொள்கைகளும் காத்துல பறக்க விடப்பட்டுச்சு. தெரிஞ்ச ஒரு பிரச்சனையை சரி பண்ணாதது ஒரு ஆபரேஷனல் தோல்வி, முக்கியமான டேட்டாவை என்கிரிப்ட் பண்ணாம வச்சிருந்தது ஒரு டெக்னிக்கல் தோல்வி, ஹேக்கர்ஸ் நெட்வொர்க்ல இஷ்டத்துக்கு சுத்துனது நாம பார்த்த ஆக்சஸ் கண்ட்ரோல் கொள்கையோட படு தோல்வி.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. இந்த மாதிரி தொடர்ச்சியா அச்சுறுத்தல்கள் நிறைஞ்ச டிஜிட்டல் உலகத்துல நூறு சதவீத இரகசியத்தன்மைங்கிறது நிஜமாவே சாத்தியமான ஒரு இலக்கா, இல்ல அது வெறும் ஒரு கனவா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.